அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நமது கோடி தியானலிங்கம் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு முன்பதிவுகள் சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் பெயரில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய ஒரு சிவாலயம் அமைப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. அதில் நம்முடைய தவப்பயனால் இறைவன் காட்சி கொடுத்து திருவண்ணாமலையில் இந்த கோடி தியானலிங்கத்தை அமைக்க உத்தரவிட்டிருக்கிறார். அதன் பயனாக இந்த கோடி தியானலிங்கம் உருவாகி கொண்டிருக்கிறது. இறைவன் நமக்கு காட்சி கொடுத்து இந்த சிவாலயத்தை உருவாக்கி இதன் திருப்பணி முடிந்தவுடன் கும்பாபிஷேகம் செய்துவிட்டு அடுத்து அனைத்து பழைய ஆலயங்களிலும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். இதுதான் எனக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு, உத்தரவு. அதன்படி நான் இந்த மூன்று வருடங்களாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவை உண்டு இறை தொண்டை செய்து கொண்டிருக்கிறேன். இணையுங்கள் நமது ஞானசக்தி பீடத்தில் சிவத்தொண்டை செய்ய வாருங்கள் என்று அனைவரையும் அழைக்கிறேன். இந்த சிவாலயம் அமைப்பதற்கு உங்களுடைய பெயரை பதிவு செய்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தை உங்கள் பெயர் இடம்பெற ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்ய உங்களுக்கு ஆகும் செலவு நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய். ஏனென்றால் இந்த சிவாலயத்தின் உயரம் நூற்றி எட்டு அடி, சிவலிங்கத்தின் உயரம் அறுபத்தி எட்டு அடி. ஆவடையார் என்று சொல்லப்படுகிற பீடசக்தி இருபது அடிக்கு இருபது அடி, மேலே லிங்கம் நாற்பத்தி எட்டு அடி ஒரு மண்டலம் கணக்கு. ஆகவே அனைவரும் இந்த நாற்பத்தி எட்டு என்ற கணக்கில்தான் இந்த நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டும் ஒரு மண்டலம் கணக்கு. இங்கு பூஜை, நித்திய பூஜை நடைபெறும். ஆகவே இந்த பூஜைகள் நடைபெற நடைபெற உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரும், வளங்களும் வந்து சேரும் என்று இந்த வாய்ப்புக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடுத்த பதிவில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.